அண்ணன் எங்கேருந்து வந்து சொல்ல பாருங்க.
நான் சிவகாசி ராஜீவ்காந்தி நகர்லேருந்து வர்றேன். நாங்கள் வண்டி வந்து வண்டியை பார்த்தோம். வண்டி நல்லா பிடிச்சிக்கிச்சு. அதனால சரவணண்ணே நல்லா எங்களுக்கு பேசி, நேராகவே பேசி எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு.
அண்ணா, இதுண்ணா வண்டி ஓட்டி காமிச்சு எப்படி இருக்குது வண்டியை?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. வந்து வாங்கலாம். அண்ணனை கடையில் வந்து எல்லோரும் நல்லா வண்டியை எடுத்துக்கிட்டு போகலாம்.
நம்பிக்கை எடுக்கலாம்.
நல்ல வண்டியாக இருந்தால் தான் கொடுக்குறாரு. சூப்பராக இருக்குது வண்டி. அவரை நம்பலாம். நாங்களும் நம்பி தான் கொடுத்துட்டு போகிறோம்.
சந்தோஷம். அண்ணனுக்கு பாரு கண் கலங்கறாரு அண்ணன். உண்மையிலே எவ்வளோ ஆசை கனவு பாரு. எவ்வளோ வீடியோ பார்த்துருக்கீங்க என் வீடியோவை?
நான் 1.5 வருஷமாக பார்க்குறேன்.
ஆமாம், 2 வருஷமாக 1.5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கு.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு? எத்தனை எத்தனை அப்படியே? ஓகே.
வரலாம், நம்பி வரலாம். அண்ணன் நம்பி எத்தனை லட்சம் வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கு தகுந்த காரை கொடுப்பாரு.
ரைட்ண்ணா, ரைட்ண்ணா, ரைட்ண்ணா.